ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி செப்டம்பர் ஃபிஃப்த் ஆசிரியர்கள் தினம், திருவோணம், அப்புறம் மீலாடி நபி. ஓகே, இந்த நாளில் வந்து எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஆசிரியர்கள் என்னுடைய schooling, college, U G, P G, astrology கற்றுக் கொடுத்தவங்க, அதே மாதிரி இந்த டேரோ ரீடிங், இது எல்லாமே மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட், அது எல்லாமே என் லைஃப்பில் எனக்கு கற்றுக் கொடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நான் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி திருவோணம் மற்றும் மிலாடி நபி வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பலன்கள், பொது பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆல்ரெடி ஒரு கார்டு வந்து நமக்கு ஜம்ப் ஆயிடுச்சு, எயிட் ஆஃப் பென்டகிள்ஸ். அந்த கார்டு நம்ம வந்து முதல் ராசியான மேஷ ராசிக்கு வச்சுப்போம். அடுத்தடுத்த கார்டுகளை அடுத்தடுத்த ராசிகளுக்கு பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்கு எயிட் ஆஃப் பென்டகிள்ஸ், ரிஷப ராசி சிக்ஸ் ஆஃப் கப்ஸ், மிதுன ராசி நைட் ஆஃப் ஷோர்ட்ஸ், கடக ராசி கிங் ஆஃப் ஷோர்ட்ஸ், சிம்ம ராசி கிங் ஆஃப் வான்ஸ். அடுத்தடுத்து ரெண்டு கிங் வந்திருக்காங்க. அடுத்து கன்னி ராசி ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ், துலாம் ராசி பேஜ் ஆஃப் வான்ஸ், விருச்சிக ராசி ஸ்ட்ரென்த் கார்டு, தனுசு ராசி செவன் ஆஃப் வான்ஸ், மகர ராசி டவர் கார்டு, கும்பராசி சன் கார்டு, மீன ராசி ஃபைவ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஓகே, இப்போ இந்த கார்ட்ஸ்க்கான இந்த கார்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். அண்ட் then இதுக்கான ஃபுல் ரீடிங்கும் நம்ம பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு மேசராசி பார்த்தோன்னா எயிட் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு மூலியமாக இன்னும் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து உங்களோட வேலையாக இருக்கட்டும், இல்லை படிப்பாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து ஃபுல் எஃபர்ட் போடுவீங்க. இன்றைக்கி உங்களோட டெடிக்கேஷனுக்கு வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா, ஒரு ஒரு புதுசாக ஏதாவது ஒரு ஸ்கில்லை வந்து கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி உங்கள் ஹார்ட் ஒர்க்குக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ரிஷபராசிக்கு பார்த்தோன்னா சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்துட்டு பழைய நினைவுகள், அதுக்கப்புறம் உங்களோட பழைய ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலாம், இல்லை வந்துட்டு பழைய ஒரு எக்ஸ் லவ், எக்ஸ் ரிலேஷன்ஷிப், பழைய ரிலேஷன்ஷிப் எல்லாம் வந்து இன்றைக்கி திரும்பவும் ஞாபகத்துக்கு வருவாங்க. அவங்களோட கனெக்ஷன்ஸ் எல்லாமே ஞாபகம் வரும். அவங்க கூட ஒன்றா இருந்த தருணங்கள் எல்லாமே ஞாபகம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு மனசுக்கு நிம்மதி தர சந்திப்புகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா, அதே மாதிரி ஒரு ஒரு ஸ்வீட் கான்வர்சேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ மொத்தத்தில் இன்னைக்கு பழைய நினைவுகள், பழைய ஃப்ரெண்ட்ஸ், பழைய ரிலேஷன்ஷிப் மூலயமா ஒரு சந்தோஷமான நாளாக இன்னைக்கு நாள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோன்னா நைட் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த நைட் ஆஃப் ஷோர்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்னைக்கு நீங்கள் வந்து வேகமான முடிவுகள்லாம் எடுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேக வேகமாக சில முடிவுகள் எடுக்கணும். அதே மாதிரி திடீர்னு சில செய்திகள் உங்களுக்கு வரும், திடீர்னு மெசேஜஸ் வரும். ஒரு திடீர் கம்யூனிகேஷன்ஸால் நீங்கள் வந்து சடன் டிசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப நிதானமாக இருக்கணும், ரொம்ப ஆவேசமாக ஆக்ரோஷமாக பேசக்கூடாது, ஆர்கியூ பண்ணக்கூடாது, வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அதே மாதிரி அடுத்து கடகராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா கிங் ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. கிங் ஆஃப் ஷார்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்னன்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து உங்களோட டே வந்து ரொம்ப ஒரு லாஜிக்காக பார்ப்பீங்க, ஒரு கிளாரிட்டி ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு. அதே மாதிரி டிசிஷன்ஸ்லாம் கூட ரொம்ப ஒரு தெளிவான டிசிஷன்ஸ் இன்னைக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வேலை இல்லை வந்து ஃபேமிலி அப்படின்னு பார்த்தோன்னா உங்களோட வார்த்தைக்கு வந்து ஒரு நல்ல வெயிட் இருக்கும். இன்னைக்கு நல்ல வேல்யூ கொடுப்பாங்க உங்களுக்கு, உங்களோட வார்த்தைகளுக்கு நல்ல மதிப்பு கொடுப்பாங்க. அதே மாதிரி யோசிச்சு இன்னைக்கு நீங்கள் வந்து ஒவ்வொரு வேலையும் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா கிங் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. கிங் ஆஃப் வான்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு உங்களோட லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து ரொம்ப நல்ல பிரைட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். உங்களோட கான்ஃபிடென்ஸ், உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், உங்கள் இது எல்லாமே வந்து உங்களை வந்து ஒரு ஹையர் லெவலுக்கு இன்னைக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்க வந்து உங்களோட கைடன்ஸை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. உங்களோட கைடன்ஸ்க்கு, உங்களோட அட்வைஸுக்கு, உங்களோட சஜஷன்ஸ்க்குலாம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வேல்யூ கிடைக்கும், ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கன்னிராசிக்கு பார்த்தோம்னா ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? வேலையாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு வேலை சம்மந்தமாக ஒரு நல்ல வாய்ப்பு வரலாம், ஒரு பண வரவு இருக்கலாம், ஏதோ ஒரு நியூ பிகினிங்கான வாய்ப்பு இன்னைக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அதே மாதிரி ஃபினான்ஷியல் வைஸ் ஒரு நல்ல க்ரோத்துக்கு நல்ல சான்ஸ் இன்னைக்கு அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட முயற்சி வந்து இன்னைக்கு ஒரு ஒரு விதை மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அடையும். ஒரு விதை முளைச்சி எப்படி மரம் பெருசாக வருதோ அந்த மாதிரி இன்னைக்கு உங்களோட இத்தனை நாள் நீங்கள் பண்ண முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து துலாம் ராசி பார்த்தோம்னா பேஜ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. பேஜ் ஆஃப் வான்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஒரு புதுசாக சில யோசனைகள்லாம் வரும். சின்ன சின்ன யோசனைகளாக இருந்தாலுமே கூட அதுக்கு வேல்யூ அதிகமாக இருக்கும். ஒரு நியூ ப்ராஜெக்ட் இல்லை வந்து ஏதோ ஒரு நியூ பிகினிங் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட நியூ ஐடியாஸை மற்றவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன், ஒரு இன்ஸ்பிரேஷன் வர கொடுக்குற மாதிரியான செய்திகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு வரும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோம்னா ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்கு. ஸ்ட்ரென்த் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு உங்களோட பேஷன்ஸ் அண்ட் இன்னர் ஸ்ட்ரென்த் வந்து இன்னைக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணும் இன்னைக்கு டேல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? உங்களோட உள் வலிமை, இன்னர் ஸ்ட்ரென்த் அண்ட் பொறுமை, இதுதான் இன்னைக்கு வந்து உங்களால் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இன்னைக்கு கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எந்த சிக்கல் வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்கள் அதை வந்து ரொம்ப காமாக, ரொம்ப கண்ட்ரோலாக ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இன்னைக்கு உங்களோட மன வலிமை தான் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா செவன் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. செவன் ஆஃப் வான்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களை வந்து இன்னைக்கு சில பேர் வந்து எதிர்க்கலாம், உங்கள் கூடவே இருந்து உங்களை அப்போஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட வந்து ஒரு உங்களை ரொம்ப ஒரு டிஸ்ட்ராக்ட் பண்ணுற மாதிரியான, உங்களோட பேஷன்ஸை டெஸ்ட் பண்ணுற மாதிரியான, உங்களோட டெம்பரை டெஸ்ட் பண்ணுற மாதிரியான இன்சிடென்ட்ஸ்லாம் இன்றைக்கி உங்கள் கூட இருக்கிறவங்களால நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் நீங்கள் உங்களோட ஸ்டாண்டில் உறுதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். நீங்கள் உங்களோட ஸ்டாண்டில் உறுதியாக இருந்தீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சேலஞ்சஸ் வந்தாலுமே இன்றைக்கி நீங்கள் அதை வந்து ஃபேஸ் பண்ணுற எனர்ஜி வந்து இன்றைக்கி உங்களுக்கு கிடைச்சிரும். என்ன ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் அதை நீங்கள் தைரியமாக ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோன்னா டவர் கார்டு வந்திருக்கு. டவர் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு சேஞ்ச் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி இன்றைக்கி நீங்கள் நல்லாவே ரியலைஸ் பண்ணிடுவீங்க. அது வந்து உங்களை ரொம்ப ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பழைய விஷயங்கள் சில மு முடிஞ்சு போய் ஒரு ஒரு புதுசாக ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஒரு திடீர் மாற்றம், திடீர் சடன் சேஞ்சஸ் வரும் உங்களுக்கு. ஆனால் அது எல்லாமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்தாலுமே ஒரு வளர்ச்சிக்கான பாதையாக இருக்கும் அது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோன்னா சன் கார்டு வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவான நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். இன்னைக்கு நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. நீங்கள் தொட்ட காரியம் சக்ஸஸ், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும், ஒரு செலிப்ரேஷன் மோடு எல்லாமே இன்னைக்கு உங்களை சுற்றி இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? உங்களோட எனர்ஜி வந்து மற்றவங்களுக்கும் ஒரு பிரைட்னஸை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னைக்கு கும்பராசிக்காரங்களுக்கு சூப்பர் டே அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோம்னா ஃபைவ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஃபைவ் ஆஃப் கப்ஸ் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சில விஷயங்கள் ஒரு மிஸ்ஸிங் எனர்ஜி இருக்குது இன்னைக்கு உங்ககிட்ட. சில நினைவுகள் இல்லை வந்து சில பிரிவுகள் வந்து இன்னைக்கு வந்து உங்களை வந்து ரொம்பவே மனசை ரொம்ப அஃபெக்ட் பண்ணும், ரொம்ப கஷ்டப்படுத்தும். ஸோ ஆனாலும் நீங்கள் பாசிட்டிவ் பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் புதுசாக பல வாய்ப்புகள் உங்களுக்கு வரத்துக்கு காத்துட்டு இருக்கிறத நீங்கள் உணரலாம், ஃபீல் பண்ணலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நடந்து முடிஞ்சதை நீங்கள் ரிலீஸ் பண்ணிவிட்டு, பாஸ்ட்டை ரிலீஸ் பண்ணிவிட்டு, பாஸ்ட் பேக்கேஜ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு புதுசாக ஒரு பாதையில் நீங்கள் அடி எடுத்து வச்சிங்கன்னா அந்த பாதை வந்து உங்களுக்கான வெற்றி பாதையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஸோ இன்றைக்கி வந்து மொத்தமாக மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பொது பலன்கள் பார்த்துருக்கோம். இதில் வந்து சில ராசிகளுக்கு வந்து நியூ பிகினிங்ஸ் இருக்குது, முன்னேற்றம் இருக்குது, சில பேருக்கு சேலஞ்சஸ் இருக்குது, அதே சமயத்தில் அதை சமாளிக்கிற எனர்ஜியும் இன்னைக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபைனலாக சன் கார்டும் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நாள் வந்து ஒரு கிளாரிட்டியை கொடுக்குற நாளாகவும் ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்குற நாளாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இது ஒரு ஜென்ரல் ரீடிங். இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுலாம். ரீசனேட் ஆச்சுன்னா உங்கள் ஜோடியாக் சைனோட என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம Sunshine Tarot Reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.